புதுவை நாடாளுமன்ற வாக்காளர் பெரியோர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த அனைத்து வாக்காளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கடமையானது வாக்காளருடைய கடமை. இந்த தேர்தலை நன்றாக நடத்த வேண்டும், சிறப்பான முடிவை தர வேண்டும் என்று முடிவெடுத்து தந்திருக்கக்கூடிய நல்ல முடிவுகளை தந்திருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல என்னை இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்த மதிப்பிற்குரிய இந்திய தேசிய காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுக்கும், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் புதுவையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள், அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநில, மாவட்ட, வட்டார தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் எல்லா இடங்களிலேயும் இருக்கக்கூடிய சிறப்பு பிரிவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், சேவாதளம், மா மகிழா காங்கிரஸ், எஸ்சி பிரிவு தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் தமிழகத்தினுடைய தலை தனிப்பெரும் தலைவராக விளங்கக்கூடிய மதிப்பிற்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும், அவரை சார்ந்து இங்கே இருக்கக்கூடிய புதுவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக விளங்கக்கூடிய சிவா அவர்களுக்கும், அவரோடு இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் இந்திய யூனியன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக தமிழகத்தினுடைய தலைவராக விளங்கக்கூடிய திருமா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியாக விளங்கக்கூடிய அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்ஐஎம் கட்சியினுடைய நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் நீதி ம மையத்தினுடைய தலைமைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது அது மட்டும் இல்லாமல் பொது சேவையை இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வருகின்ற தேர்தல் முடிவு வந்தவுடன் மறுபடியும் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.